அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடியின் ராஜதந்திரம். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுக ஒருங்கிணைந்த பிறகு சில அதிரடி முடிவுகளை எடப்பாடி எடுத்தார். அந்த முடிவுகளில் ஒன்றுதான் அதிமுக பாஜக கூட்டணியை முறித்துக் கொண்டது. அதற்கு அண்ணாமலையின் பேச்சு ஒரு காரணமாக அமைந்திருந்தது. கூட்டணி கட்சியின் தலைவர்கள் என்று கூட பார்க்காமல் கூட்டணி தர்மத்தையும் மீறி ஜெயலலிதாவையும் ஈவேராவையும் எடப்பாடி பழனிசாமியையும் கடுமையாக விமர்சித்தார் அண்ணாமலை. இதனால் கடுப்பான எடப்பாடி அடுத்து எடுத்த முடிவுதான் பாஜக உறவை முறித்துக் கொண்டது. பின்னர் சில தேர்தல்களில் தமிழ்நாட்டில் உள்ள சில கட்சிகளோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டும் அதில் அவர் ஜொலிக்க முடியாமல் போனதை உணர்ந்தார். அதே நேரத்தில் திமுக ஆட்சியின் மீது மக்களிடம் ஒருவித அதிருப்தி இருப்பதையும் உணர்ந்த எடப்பாடி கடந்த தேர்தல்களில் செய்த தவறுகளை செய்யாமல் விழிப்பாக செயல்பட்டு திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார். இதனை செயல்படுத்த டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து தமிழ்நாட்டு பாஜக தலைவராக உள்ள அண்ணாமலையை மாற்றினால் பாஜகவோடு கூட்டணி வைக்க தயார் என்று கூறி வந்ததாக கூறப்பட்டது. அண்ணாமலையோ பாஜக தலைமையில்தான் கூட்டணி என்று சொல்லி வந்ததை எடப்பாடி ரசிக்கவில்லை. தமிழ்நாட்டு அளவில் பார்த்தால் திமுகவுக்கு அடுத்த இடத்தில் உள்ள கட்சி அதிமுக தான். அதன் வாக்கு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. ஆனால் அண்ணாமலையோ அதிமுகவை விட தங்களுக்கு அதிகமான செல்வாக்கு உள்ளதை போன்றும் தாங்கள் அதிகமாக வளர்ந்திருப்பதாகவும் கூறி வந்தார். உண்மையில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பெரும் செல்வாக்கு இருந்திருந்தால் எதற்காக கூட்டணிக்கு முயல வேண்டும், தனித்தே போட்டியிடலாமே என்ற பேச்சும் அப்போது எழுந்தது. தலைவர் என்ற முறையில் பாஜகவை முன்னிறுத்தி அண்ணாமலை செயல்பட்டதில் தவறு இல்லை என்றாலும் அவர் கட்சியின் நிலையை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார் என்ற விமர்சனங்களும் எழுந்த வண்ணம் இருந்தன. இவையெல்லாம் எடப்பாடிக்கு எரிச்சலை ஊட்டின. எடப்பாடி அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்கினால்தான் பாஜகவோடு கூட்டணி என்று கோரிக்கை வைத்தது உண்மை என்பது இப்போது நிரூபணமாகியுள்ளது. பாஜக தலைவருக்கு ஜனநாயக முறைப்படி தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. அதில் அண்ணாமலை போட்டியிடாமல் தவிர்த்து விடுகிறார். நயினார் நாகேந்திரன் மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். அவரை எதிர்த்து வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டதாக கூறப்பட்ட வானதி சீனிவாசன் கூட வேட்புமனு தாக்கல் செய்ய முன்வரவில்லை. பிறகு நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையெல்லாம் பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் தான் அடுத்த தலைவர் என்பதை கட்சி மேலிடம் முடிவு செய்துவிட்டு தேர்தல் என்ற ஒரு நாடகத்தை நடத்தி நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இது போன்ற நாடகங்கள் அனைத்து கட்சிகளிலும் நடப்பது உண்டு.
புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் amith shah எடப்பாடி வீட்டிற்கு சென்று கூட்டணியை உறுதி செய்கிறார். அண்ணாமலையை மாற்றினால்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து எடப்பாடி அதில் வெற்றியும் பெற்றுள்ளார். இங்கு எடப்பாடியின் அரசியல் தந்திரத்தை நாம் பாராட்டியாக வேண்டும். மேலும் ஒரு பாராட்டாக, பாஜக தலைமையில்தான் கூட்டணி என்று அண்ணாமலை சொல்லி வந்த நிலையில் தேசிய தலைவரான அமித்ஷாவே தனது வாயால் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக இணைகிறது என்று சொல்லியதுதான். இதன் மூலம் அதிமுகவின் தனித்துவத்தை எடப்பாடி காப்பாற்றினார் என்றே கூறலாம். ஏனென்றால் பாஜக தலைமையில் கூட்டணி என்றால் அதிமுக இரண்டாவது இடத்திற்கு போகும். அதே நேரம் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்றால் பாஜக இரண்டாவது இடத்திற்கு போகும். முதலில் அதிமுக, இரண்டாவது பாஜக, மூன்றாவது இனி அடுத்தடுத்து எந்த கட்சி வந்து அதிமுக கூட்டணியில் இணைகிறதோ அந்தந்த கட்சியின் பலத்தை பொறுத்து இடம் பிடிக்கும். ஆக அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து அதனையும் சாதித்து காட்டியது எடப்பாடியின் அரசியல் சாதுரியம் என்று சொன்னால் அது மிகையில்லை. இதற்கிடையே வேறொரு பேச்சும் அரசியல் களத்தில் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றோரை அதிமுகவில் இணைத்துக் கொண்டால்தான் அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்ளப்படும் என்பதே அது. அதனையும் எடப்பாடி பழனிசாமி மிக சாதுரியமாக காய் நகர்த்தி பாஜக சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் ஆகியோரை அதிமுகவில் சேர்த்துக் கொள்ள எந்தவித நெருக்கடியையும் தனக்கு தராமல் பார்த்து கொண்டார். இப்போது சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரின் அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட அவர்கள் பாஜகவில் சேர்வதை தவிர வேறு வழி இல்லை என்றே கூறப்படுகிறது. இல்லையெனில் பாஜகவுக்கு ஒதுக்கும் தொகுதிகளில் சில தொகுதிகள் அவர்களுக்கு உள் ஒதுக்கீடாக ஒதுக்கப்படக்கூடும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்க உள்ளதாக ஒரு செய்தி அடிபடுகிறது. ஆனால் இனிமேல் தனி கட்சி தொடங்கியெல்லாம் ஓ பன்னீர்செல்வத்தால் ஒன்றும் சாதித்துவிட முடியாது என்பதே அரசியல் கள யதார்த்தம். அதற்கான காலத்தை எல்லாம் அவர் தவற விட்டுவிட்டார். தலைமை பதவியில் இருப்பவர்கள் பிறரிடம் ஆலோசனை கேட்டாலும் இறுதியில் தானே முடிவெடுக்கும் துணிவு பெற்றவராக இயல்பாக அமைந்திருத்தல் வேண்டும். அதுவே ஒரு தலைவனுக்கான அடிப்படை இலக்கணமாகும். அதனை எடப்பாடி செய்து வருவதாகவே தோன்றுகிறது. ஒரு பக்கம் திமுக கூட்டணி பலமாக இருப்பதால் 2026இல் சுலபமாக வெற்றி பெற்றுவிடலாம் என்று நினைத்திருந்த திமுகவுக்கு இந்த கூட்டணி ஒரு பெரும் சவாலாக இருக்கும் என்பதே உண்மை. அதனால்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டணியை கடுமையாக விமர்சித்து வருகிறார். பாமகவில் சில குழப்பங்கள் நிலவி வருகிறது. டாக்டர் ராமதாஸ் அதிமுகவோடு கூட்டணி வைக்க விரும்புவதாக தெரிகிறது. ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் இந்த கூட்டணி மேலும் வலுப்பெறும். ஏற்கனவே ஜெயலலிதா காலத்திலும் எடப்பாடி காலத்திலும் அதிமுகவோடு பாமக கூட்டணி வைத்திருந்ததால் பேச்சுவார்த்தையில் பெரிய அளவுக்கு சிக்கல் எதுவும் எழ வாய்ப்பில்லை.
இப்போதைய கள நிலவரப்படி திமுக கூட்டணி முதலிடத்திலும், அதிமுக கூட்டணி இரண்டாவது இடத்திலும், நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்திலும் உள்ளன. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரும் செல்வாக்கு இருக்கிறது என்றெல்லாம் ஊடகங்கள் மிகைப்படுத்தி கூறினாலும், அக்கட்சி போட்டியிட்டு அது பெறுகின்ற வாக்குகளை பொறுத்தே கணக்கிட முடியும். அதே நேரத்தில் விஜய் கட்சி களத்தில் இப்போதைக்கு நான்காவது இடத்திலேயே இருந்து வருகிறது என்பதே உண்மை. தேமுதிக திமுக கூட்டணியில் வரலாம் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் தேர்தல் நேரத்தில் திமுகவிலிருந்து சில கட்சிகள் தொகுதி உடன்பாட்டில் முரண்பட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளன. அப்படி ஏதாவது நடந்தால் அதிமுக கூட்டணி தான் அவர்களுக்கான வாய்ப்பாக இருக்க முடியும். அப்படி விலகி வரும்போது எடப்பாடி அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி அவர்களையும் ஒருங்கிணைத்தால் அதிமுக அணி உண்மையில் திமுகவுக்கு மாற்றான அணியாக உருவெடுக்கும். இதற்கிடையே சைதை துரைசாமி, செங்கோட்டையன் போன்றவர்களின் அதிருப்திகளையும் எடப்பாடி புரிந்து அவர்களை அழைத்து பேசி ஒரு இணக்கமான சூழலை உருவாக்கி கட்சியை பலப்படுத்தி கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வழி செய்ய வேண்டும். எது எப்படி இருந்தாலும் 2026 தேர்தலில் யார் முதல்வர் என்ற பட்டியலில் மு.க. ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் தான் உள்ளார்கள் என்பதே இப்போதைய கள நிலவரம். அரசியல் சூழல் திடீரென்று மாறும் வாய்ப்பு கொண்டது. அதுவரை இப்போதைய நிலையே உறுதியான கள நிலவரமாக உள்ளது. எடப்பாடி எடுத்து வரும் அரசியல் அஸ்திரங்கள் எந்த அளவுக்கு பயன் தரும் என்பதை தேர்தல் முடிவுகளே உறுதி செய்யும்.